Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணியிருக்கோம். T N P S C group two and group ஃபோருக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் அதே மாதிரி ஜிகேக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நமக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அரேபியர் துருக்கியர் வருகை அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களை பற்றி தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம டெல்லி சுல்தான் அப்படின்னு இப்போ வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானை பற்றி பேசிக்காக என்னென்ன தெரிஞ்சிருக்கணுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஆல்ரெடி செவன்த்தில் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் ஒரு லெசன் இருக்குது, அதிலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக டெல்லி சுல்தானை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கணும்னு வச்சு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வம்சங்கள் இருந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். டெல்லி சுல்தான் பார்த்தீங்கன்னா எத்தனை வம்சங்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த இது வரையும் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சாங்க, எந்த நூற்றாண்டுலேருந்து எந்த நூற்றாண்டு வரையும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபஸ்ட்டு அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். எந்த நூற்றாண்டுலேருந்து எந்த நூற்றாண்டு வரையும் ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டுலேருந்து பதிமூணாம் நூற்றாண்டுலேருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரை பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. பாருங்கள், டெல்லி சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டுலேருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரையும் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வம்சம் பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி டெல்லியை பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்யலை. அது அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய இதில் மன்னர்களை பார்த்தீங்கன்னா ஒரே வம்சம் பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்யலை. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து வம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதை பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. டெல்லி சுல்தான் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஓகே, அது எந்த எந்தெந்த வம்சம் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐந்து வம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதை பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஐந்து வம்சங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி டெல்லி சுல்தான் அப்படின்ற பேரை பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. அந்த ஐந்து வம்சங்கள் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம். ஃபஸ்ட்டு அடிமை வம்சம்ன்ற ஒரு வம்சம் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடிமை, செகண்ட் பார்த்தீங்கன்னா கில்ஜி, செகண்டு கில்ஜி வம்சம் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருப்பாங்க. தேர்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு அடிமை, செகண்டு பார்த்தீங்கன்னா கில்ஜி, தேர்டு பார்த்தீங்கன்னா துக்ளக், தேர்டு பார்த்தீங்கன்னா துக்ளக் வம்சம் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்கும். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா சையத் வம்சம், ஃபோர்த்து சையத் வம்சம். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா லோடி வம்சம், லோடி வம்சம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐந்து வம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெல்லியை பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருப்பாங்க டெல்லி சுல்தான்கள் அப்படின்ற பேரில். ஓகே, இதில் முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கஜினி மாமூது எத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார்? எப்படின்னு பாருங்கள். கஜினி மாமூது பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்தார், அதான் கேள்வி. கஜினி முகமது பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆட்சியில் இருந்தார் அப்படின்றது தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்திருப்பார் இந்த கஜினி மாமூதுன்றவர். ஓகே, இந்த கஜினி மாமூதுன்றவர் பார்த்தீங்கன்னா எத் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கொஸ்டின், கஜினி மாமூதுன்றது பார்த்தீங்கன்னா இந்தியா மீது எத்தனை த எத்தனை தடவை பார்த்தீங்கன்னா தாக்குதல்கள் செய்தார், எத்தனை முறை பார்த்தீங்கன்னா இந்தியா மீது பார்த்தீங்கன்னா தாக்குதல் தாக்குதல் பார்த்தீங்கன்னா செஞ்சிருப்பாருன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, எத்தனை முறை பார்த்தீங்கன்னா தாக்குதல் செஞ்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு முறை பார்த்தீங்கன்னா தாக்குதல் செஞ்சிருப்பார்.
கஜினி முகமதுன்றது பார்த்தீங்கன்னா பதினேழு முறை பார்த்தீங்கன்னா இந்தியா மீது பார்த்தீங்கன்னா கா தாக்குதல் செஞ்சிருப்பார். அதுலேயே பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர் கொள்ளையடிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஹிந்து கோவில்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து கோவில்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சிருக்காரு. முக்கியமான நோக்கமாக என்ன கொள்ளையடிக்கிறதுல இருந்திருக்காரு பார்த்தீங்கன்னா ஹிந்து கோவில்களை அதிகமாக பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சிருக்காரு. ஓகே, இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின், கன்னோசி அரசன் ஜெயச்சந்திரனை தோற்கடித்து சென்ற ம முகமது கோரி எத்தனை நதி எந்த நதிக்கரையில் கொல்லப்பட்டார்? எப்படின்னு பாருங்க, கன்னோசி அரசன் ஜெயச்சந்திரனை தோற்கடித்து சென்ற முகமது கோரி எந்த நதிக்கரையில் கொல்லப்பட்டார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிந்து நதிக்கரை. எப்படின்னா பாருங்க, கன்னோசி அரசன் ஜெயச்சந்திரனை தோற்கடிச்சு முகமது கோரி பார்த்தீங்கன்னா எந்த நதிக்கரையில் கொல்லப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா சிந்து நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருப்பார். ஏன்னு பாருங்கள், அந்த ஜெயச்சந்திரனை தோற்கடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நாடு திரும்புறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா தங்கி இருந்திருப்பார். அப்போது பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாதவர்களால் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருப்பார். இந்த ஜெய இவர் பார்த்தீங்கன்னா முகமது கோரி பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாதவரால் சிந்து நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா தங்கியிருந்தப்ப கொல்லப்பட்டிருப்பார். ஓகே, நோட் பண்ணிங்க, சிந்து நதிக்கரை. ஓகே, கன்னோசி அரசனை கொல்லு கொ தோற்கடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இறந்திருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிந்து நதிக்கரை. ஓகே, தேர்ட் கொஸ்டின், காஜிராகோ கோவில் வளாகம் யாரால் கட்டப்பட்டதாகும்? எப்படி பாருங்க, காஜிராகோ கோவில் கட்டணம் வளாகம் பார்த்தீங்கன்னா யாரால் கட்டப்பட்டதாக தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பந்தேல்கண்ட் சந்தேலர்களால். எப்படின்னு பாருங்க, பந்தேல்கண்ட் சந்தேலர்களால் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கட்ட கட்டப்பட்டிருக்கும். இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா லட்சுமணர் கோவில் மற்றும் விஸ்வநாதர் கோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த வளாகத்தில் பார்த்தீங்கன்னா லட்சுமணன், விஸ்வநாதர் மற்றும் கந்தரியா மகாதேவர் கோவில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். இந்த கோவில் கட்டப்பட்டப்போ பார்த்தீங்கன்னா காஜிராவோவை யார் ஆட்சி செஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பந்தேல்கண்ட் சந்தேலர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டின், பின்வருவனவற்றை ஆராய்க, இவற்றுள் பொருந்தா பொருந்தாதவை எவை? எப்படி பாருங்க, இவற்றுள் பொருந்தாதவை காண்க, அதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க குத்புதீன் ஐபக், இல்துமிஸ், பால்பன், அலாவுதீன் கில்ஜி. இவற்றில் பார்த்தீங்கன்னா பொருந்தாதவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இல் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி தான் பார்த்தீங்கன்னா இவற்றில் பொருந்தாதவை. ஏன்னு பாருங்க, இந்த குத்புதீன் ஐபக், அலாவுதீன் இல்துமிஸ், பால்பன் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அடிமை வம்ச அடிமை வம்சத்தை சார்ந்தவர்கள். மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அடிமை வம்சத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அந்த அலாவுதீன் கில்ஜி மட்டும் பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சத்தை சார்ந்தவர். இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சத்தை சார்ந்தவர். மற்ற மூணு பேர் பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம். அலாவுதீன் கில்ஜின்றது கில்ஜி வம்சம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து வம்சங்கள் இருந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகே, ஐந்து வம்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவரும் எந்தெந்த வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா யார் முக்கியமானவர் ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை மட்டும் படித்தா போதும். எப்படின்னா டெல்லி சுல்தான்களில் பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம் மொத்தம் அஞ்சு வம்சம். அந்த அஞ்சு வம்சத்தில் யார் தோற்றுவித்தார், அதில் பார்த்தீங்கன்னா யார் முக்கியமாக ரோல் பண்ணியிருக்கா, அந்த அடிமை வம்சத்தில் யார் முக்கியமானவராக இருந்திருக்காங்க அதுவும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின், பேரரசர் இல்துமிஸின் மகள் யார்? அதான் கேள்வி. பேரரசர் இல்துமிஸின் மகள் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இந்த இல்துமிஸ்ன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அடிமை வம்சத்தின் ஒரு அரசன். ஓகே, இந்த இல்துமிஸ் பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்கோட அடிமை. எப்படின்னு பாருங்க, குத்புதீன் ஐபக்கோட அடிமை தான் பார்த்தீங்கன்னா இந்த இல்துமிஸ். ஓகே, இதில் இவரோட மகள் தான் பார்த்தீங்கன்னா ரஷ்யா சுல்தானா. பேரரசர் இல்துமிஸ் மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா சுல்தானா தான் ஆன்சர். ஓகே, ரஷ்யா சுல்தானா பார்த்தீங்கன்னா இவருக்கு அப்புறம் யாரும் இல்துமிஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா ரஷ்யா சுல்தானா பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பொறுப்பேற்றிருப்பார். அது பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா துருக்கிய பிரபுக்களுக்கு பார்த்தீங்கன்னா கடும் எப்படின்னா ரொம்ப இதாக இருந்திருக்கு, கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா அரசியாக பதவி ஏற்றிருக்காங்க. ஓகே, பேரரசர் இல்துமிஸ் மகள் யார் பார்த்தீங்கன்னா ரஷ்யா சுல்தானா. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், படை வீரர்களுக்கு கொள்ளையில் பங்கு தராமல் பணமாக ஊதியம் வழங்கிய முதல் சுல்தான் யார்? எப்படின்னா பாருங்கள், அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுல்தான்கள் பீரியடில் பார்த்தீங்கன்னா படை வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொள்ளையில் பார்த்தீங்கன்னா பங்கு தராமல் பணமாக ஊதியம் வழங்கிய முதல் சுல்தான் யார்? அதான் கேள்வி. எப்படி பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சதில் பார்த்தீங்கன்னா பங்கு தான் தந்திருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக பார்த்தீங்கன்னா பணமாகவே இது கொடுத்துருக்காரு ஒருத்தர், ஒரு அரசன் சுல்தான் கொடுத்துருக்காரு. ஓகே, அவர் தான் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி தான் பார்த்தீங்கன்னா இந்த பணமாக பார்த்தீங்கன்னா படை வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணமாக தன்னோட இதை கொடுத்துருக்காரு, ஊதியமாக கொடுத்துருக்காரு. முக்கியமானவர் யார் பார்த்தீங்கன்னா படை வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொள்ளையில் பங்கு தராமல் பணமாக ஊதியம் வழங்கிய முதல் சுல்தான்ன்றது யார் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. நோட் பண்ணிங்க, அலாவுதீன் கில்ஜி. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி முந்நூற்றி இருபது இருபதில் பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக்காக ஆட்சியில் அமர்ந்தவர் யார்? ஆயிரத்தி முந்நூற்றி இருபதில் பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக்காக ஆட்சியில் அமர்ந்தவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா காசி மாலிக். காசி மாலிக் தான் பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக்காக எப்படின்னா துக்ளக் வம்சத்தில் பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக்கா பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமர்ந்தவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த காசி மாலிக். இவர் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் அடுத்து பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமர்ந்திருக்காரு காசி மாலிக் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதில். ஓகே, நோட் பண்ணிக்கங்க, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், முகமது பின் துக்ளக் என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்ட சுல்தான் யார்? முகமது பின் துக்ளக் அப்படின்ற பட்டத்தை சூட்டிக்கொண்ட சுல்தான் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜானா கான். ஜானா கான்றவர் தான் பார்த்தீங்கன்னா முகமது முகமது பின் துக்ளக் அப்படின்ற தன்னோட ஒரு பட்டத்தை பார்த்தீங்கன்னா சூட்டிக்கொண்டு அரியணையில் ஏறிப்பார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக்கோட மகன். கியாசுதீன் துக்ளக் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா மூன்று நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜானா கான் அப்படின்னு தன்னோட இயற்பெயரை பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் அப்படின்னு மாட்டி மாற்றிக்கிட்டு தன்னோட அரியணையில் ஏறியிருப்பார். ஓகே, ஆட்சி ஆட்சியை பிடிச்சிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், கான்கி ஜஹான் ஒரு டேஸ் ஆவார். எப்படி பாருங்க, கான்கி ஜஹான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ் ஆவார். கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பாருங்க, இஸ்லாம், கிறிஸ்துவர், வைணவர், பிராமணர். கியாசி கான்கி ஜஹான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா என்ன மதத்தை சார்ந்தவர்? அந்த மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, இஸ்லாம், கிறிஸ்துவர், வைணவர், பிராமணர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிராமணர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர். இவர் பிராமணர்லேருந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமுக்கு மாறியிருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா பிராமணரில் இருந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமுக்கு மாறியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க, எந்த மதத்துலேருந்து எந்த மதத்துக்கு மாற்றி மாறியிருப்பார் பார்த்தீங்கன்னா பிராமணர்லேருந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறியிருப்பார். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா ஃபெரோஸ் ஷா எப்படின்னா பாருங்க, ஃபெரோஸ் துக்ளக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு. எப்படின்னா பாருங்க, ஃபெரோஸ் துக்ளக் அப்படின்ற ஒரு அரசர்கிட்ட ஒரு உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா பிராமணர்லேருந்து இஸ்லாமுக்கு மாறியிருக்காரு. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிராமணர். அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், டெல்லி சுல்தானிய ஆட்சி உரிமையை தாமாகவே துறந்து முப்பது ஆண்டுகள் டெல்லிக்கு வெளியே ஒரு சிறிய நகரில் வாழ்ந்த சுல்தான் யார்? டெல்லி சுல்தானிய ஆட்சி உரிமையை தாமாகவே துறந்து முப்பது ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சிறிய நகரில் வாழ்ந்த சுல்தான் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆலம் ஷா. ஆலம் ஷான்ற ஒரு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானிய ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னோட உரிமையை பார்த்தீங்கன்னா தாமாகவே துறந்து பார்த்தீங்கன்னா வெளியே டெல்லிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய நகரில் பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருப்பார். முப்பது வருஷம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆலம் ஷா அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா சையத் வம்சத்தில் ஒரு அரசனாக இருந்திருப்பார். சையத் வம்சத்தின் ஒரு அரசர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலம் ஷா. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், பதினொன்றாவது கொஸ்டின், கூற்று ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் முதன்முறையாக இஸ்லாமியர் அல்லாதவர் மீது ஜிசியா வரி விதித்தது குத்புதீன் ஐபக். எப்படி பாருங்க, ஜிசியா வரி பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் தான் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் மீது விதிச்சிருக்காரு ஃபஸ்ட்டு தடவை. ஓகே, அதே மாதிரி செகண்ட் கூற்று பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசர் அக்பர் பதினாறாம் நூற்றாண்டில் இந்த வரியை ஒழித்தார். இந்தியாவில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் அல்லாதவர் மீது ஜிசியா வரி விதித்தது யார் பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசர் அக்பர் பதினாறாம் நூற்றாண்டில் இந்த வரியை ஒழித்தார் அப்படின்ற கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்டு, கூற்று இரண்டும் சரி. இது பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் முகலாய பேரரசர் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒழிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் அந்த வரியை அமல்படுத்தியிருப்பார். பதினேழாம் நூற்றாண்டில் திருப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த வரியை பார்த்தீங்கன்னா அமல்படுத்தியிருப்பார். யாரும் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தவர் யார் பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். அதுக்கப்புறம் முகலாய பேரரசர் அக்பர் பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் அதை பார்த்தீங்கன்னா ஒழிச்சிருப்பார். பதினேழாம் நூற்றாண்டில் திருப்படியும் பார்த்தீங்கன்னா இவர் அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா அந்த வரியை மீண்டும் அறிவிச்சிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், லோடி வம்ச ஆட்சியை நிறுவியவர் யார்? எப்படி பாருங்க, லோடி வம்ச ஆட்சியை நிறுவியவர் யார்? ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வம்சத்தின் ஆட்சியை நிறுவியவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வம்சத்தில் முக்கியமான இருந்த ரோல் பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோடி வம்ச ஆட்சியை நிறுவியவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பக்லூல் லோடி. எப்படின்னு பாருங்க, பக்லூல் லோடி அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா லோடி வம்ச ஆட்சியை பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். ஓகே, இந்த லோடி வம்சத்தின் கடைசி ஆட்சியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த லோடி வம்சத்தின் கடைசி அரசராக இருந்திருப்பார். ஓகே, கடைசி ஆட்சியாளராக இருந்திருப்பார். ஓகே, இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முகலாய வம்சம் பார்த்தீங்கன்னா ஆட்சியை கைப்பற்றிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகலாய வம்சம் பார்த்தீங்கன்னா ஆட்சியை கைப்பற்றியிருக்கும். இது பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா பாபரிடம் இவர் தோற்றிருப்பார். எப்படி பாருங்க, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா முதலாம் பாதி முதலாம் பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா பாபரோட இவர் போரிட்டு தோற்கடிக்கப்பட்டிருப்பார். யாரும் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்திருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின், சுல்தான் ஃபெரோஸ் துக்ளக் எவ்வளவு அடிமைகளை தன்னிடத்தை வைத்திருந்தார்? எப்படி பாருங்க, சுல்தான் ஃபெரோஸ் துக்ளக்ன்றவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடிமைகளை பார்த்தீங்கன்னா தன்னோடத்துல வச்சிருந்தாரு, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடிமைகளாக வச்சிருந்திருப்பார். சுல்தான் ஃபெரோஸ் துக்ளக்ன்றவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடிமைகளை எத்தனை பேர் கையில் வச்சிருந்திருப்பார் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்கள். எப்படின்னா பாருங்கள், கைவினை கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் எண்பதாயிரம் பேர்த்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்களாக இருந்திருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினாலாவது கொஸ்டின், இல்துமிஸ் கட்டி முடித்த போது குதுப்மினார் உயரம் எவ்வளவு இருந்தது? இந்த இடத்துல பாருங்கள், குதுப்மினாரை கட்டி முடிச்சது யா கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஸ். இல்துமிஸ் பார்த்தீங்கன்னா கட்டி முடித்த போது பார்த்தீங்கன்னா குதுப்மினாரின் உயரம் எவ்வளவாக இருந்தது, அதான் கேள்வி. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர். எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் இருந்திருக்கு இல்துமிஸ் கட்டி முடிச்சப்ப. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபெரோசா துக்ளக் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா பழுது நீக்கம் செஞ்சிருப்பார். ஃபெரோசா துக்ளக் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா பழுது நீக்கம் செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டர் இந்த ஹைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். எவ்வளோ பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு மீட்டரா எழுபத்தி நாலு மீட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பது எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த இல்துமிஸ் பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சப்ப இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்களாக பார்த்தீங்கன்னா அது பழுது நீக்கம் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு மீட்டர் பார்த்தீங்கன்னா அது வந்து உயர்ந்திருக்கும். நோட் பண்ணிங்க. யார் பழுது நீக்கம் பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா Feroz Shah Tughlaq. Okay, next question பதினஞ்சாவது கொஸ்டின், டெல்லி சுல்தானிய ஆட்சி எத்தனை வம்சங்களாக நடைபெற்றது? எப்படி பாருங்க, டெல்லி சுல்தானிய ஆட்சி பார்த்தீங்கன்னா எத்தனை வம்சங்களாக நடைபெற்றது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி முத முத எடுத்தனே அதான் சொல்லியிருந்தேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐந்து வம்சங்கள். இந்த ஐந்து வம்சங்களில் எந்தெந்த வம்சம் எந்தெந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சதுன்ற ரொம்ப முக்கியம். எப்படின்னா அந்த வருடங்கள் முக்கியம். எந்தெந்த வருஷத்தில் இவன் இந்த அடிமை வம்சம்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் ஆட்சி செஞ்சாங்க, அதே மாதிரி கில்ஜி வம்சம்னா எந்த வருஷம் எந்த வருஷம் அப்படின்றது எல்லா வம்சத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லோடி வம்சம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்று. எப்படி பாருங்க, லோடி வம்சம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரையும் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்திருக்கும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறுலேருந்து இருபத்தாறு வரையும் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இவர் யார், முகலாய வம்சம் பார்த்தீங்கன்னா முகலாய வம்சத்தை சேர்ந்த பாபர் பார்த்தீங்கன்னா இந்த போரின் மூலம் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து முகலாய வம்சத்தை நிறுவியிருப்பார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் பானிபட் போரில் பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிருப்பார். யார் பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசர் பாபர். ஓகே ஓகே இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்கோம். பதினஞ்சு கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் உங்கள் ஆங்கிள் ஆன்சர் தெரியும்னு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கொஸ்டின் எடுக்கிறோம்னா அந்த லெசன் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் எடுப்போம். எவ்வளோ கொஸ்டின் இருக்குன்னு பார்க்காதீங்க, கொஸ்டின் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின். எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.